எங்களுக்கு தெரியும், இன்று நாங்கள் இந்த மே தினத்தை யாழ்ப்பாணத்தில் நடத்துறதுக்கு நாங்கள் தீர்மானித்த காரணங்கள் பல இருக்கு. முக்கியமான காரணம் தான் விசேஷமாக உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பிந்தி, பதவிக்கு வரக்குள்ளையும் விசேஷமாக மக்கள், விசேஷமாக வடகிழக்கு மக்கள் ஆதரவு கொடுத்திருந்தாங்க. இப்ப இந்த ஆதரவோட எல்லோரும் கேட்ட ஒரு கேள்விதான், தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்கிறது. விசேஷமாக உங்களுக்கு தெரியும், போர் முடிஞ்சிட்டு, போர் முடிஞ்ச பிந்தி, 2009ஆம் ஆண்டு போர் முடிஞ்ச பிந்தி இதுவரைக்கும் மக்கள் முகம் கொடுக்கும் போரின் பின்னால் இருக்கிற பிரச்சனைக்கும் போர் நேரம் நடந்த அநீதிகளுக்கும் மக்களுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும் என்கிறது. அதுல முக்கியமாக உங்களுக்கு தெரியும், காணாமல் போனவர் சம்பந்தமாக, அதோட விசேஷமாக சிறை கைதிகள் சம்பந்தமாக, மக்களின் காணி பிரச்சனை சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இருக்குது. ஆக்கிரமிப்புகள் சம்பந்தமாக பல பிரச்சனைகள் மக்கள் முன் வச்சாங்க. அதோட விசேஷமாக அவங்க முன் வச்ச ஒரு பிரச்சனை தான் அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு. அது அரசு வாக்கெடுத்த மீது என்ன சொன்ன காரணம் என்னது? அவங்க சொன்ன ஒரே காரணம் தான், இங்க இருக்கிறது வந்து ஒரே ஒன்று தான், பொருளாதார ரீதியான பிரச்சனை மட்டும்தான் இருக்கு, வேறொரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் அது கண்ணம் டில்வின் சில்வா கூட ஒரு சமுதாயம் தான். அப்போ அவங்க இதை வந்து விசேஷமாக பொருளாதார பிரச்சனையாக தான் அதை பார்த்தது. அதனால ஏனைய பிரச்சனை சம்பந்தமாக பேசுனாங்களே தவிர இதுவரைக்கும் அது சம்பந்தமாக ஒரு விடயம் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் தான் விசேஷமாக டாக்டர் ஜோதிலிங்கம் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் அந்த போருக்கான ஆதரவு கொடுத்தது. வடகிழக்கை பிரித்ததுக்காக கோர்ட்ஸுக்கு போனது அவங்க. விசேஷமாக அது சுனாமி நேரத்தில் போர்டுக்கு எதிராக செயல்பட்டது, போருக்கு ஆதரவு அளித்தது. மக்கள் நினைச்சாங்க, இவங்க வந்த பின் இந்த பிரச்சனை இந்த ஒரு மாற்றம் ஏற்படுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஒன்று வழங்குவாங்க. ஆனால் இதுவரைக்கும் வழங்கி இல்லை. அதனால தான் அதை வலியுறுத்துறது, மக்கள் பிரச்சனை வலியுறுத்துறதுக்காக தான் இலங்கை ஆசிரியர் சங்கம் யாழ்ப்பாணத்துல இந்த மே தினத்தை நாங்கள் நடத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், அதனால தான் நாங்கள் ஏனைய அமைப்புகளை அழைச்சிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அரசுக்கு வலியுறுத்தி கூறுறதுக்கு தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் இந்த பிரச்சனை தீர்க்க சொல்லி. இலங்கை ஆசிரியர் சங்கம் ஒரு அரசியல் கட்சிக்கு சார்ந்த தொழிற்சங்கம் இல்லை. நாங்க அரசியல் நிலைப்பாடுகள் எங்களுக்கு இருக்கு. ஜனநாயக ரீதியா, ஜனநாயக உரிமைகள் சம்பந்தமாக, விசேஷமாக தமிழ் மக்களின் உரிமை சம்பந்த, சிறுபான்மை மக்களின் உரிமை சம்பந்தமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் 1978ஆம் ஆண்டிலே நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்தோம், தமிழ் மக்கள் சுயநிர்ணயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறது. அதனால நாங்கள் அன்றிருந்து இன்று வரை தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை, சிறுபான்மை மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை சம்பந்தமாக பேசுவோம். அதனால தான் நாங்கள் இன்று இந்த மே தினத்தில் இந்த வலியுறுத்துறதுக்காக நாங்கள் செயல்படுறோம். விசேஷமாக எங்களுக்கு நாங்கள் ஆசிரியர் அதிபர்ங்கிற வகையில் எங்களோட ஒரு சம்பள போராட்டம் இருந்துச்சு, நீண்ட சம்பள போராட்டம். எங்களோட சம்பள முரண்பாடு 1997ஆம் ஆண்டுலேருந்து இருக்குது ஒன்று. அந்த 97ஆம் ஆண்டுல சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்காக நாங்கள் பல பல போராட்டங்கள் செஞ்சோம். அந்த போராட்டங்கள்ல கடைசியாக நாங்கள் வந்து முடிவு என்னது, நாங்கள் எடுத்தது முடிவு என்னது, எப்படி சார் இதை வென்றெடுப்போங்கிறது. அதுல வந்து அரசாங்கம், இந்த அரசாங்கம் சுபோதனிங்கிற மேலதிக செயலாளர் தலைமையில ஒரு குழு ஒன்று உருவாக்கி அந்த குழு மூலம் எங்களோட சம்பள அதிகரிப்பை கொடுக்க தீர்மானிச்சாங்க. அதுல எங்களுக்கு கிடைச்சது வந்து மூன்றில் ஒரு பங்கு மட்டும்தான் 2022 1/1ல இருந்து. அடுத்த கட்டம் வழங்க சொல்லி நாங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்து 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கண்டியில் ஆரம்பிச்ச போராட்டம் நாங்கள் கொண்டு வந்து ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தின் முன்னால் நாங்க பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். 10,000க்கு மேல் ஆசிரியர்களை கொண்டு. அப்ப அந்த போராட்டம் ஒரு பக்கத்துல நாங்கள் செஞ்சோம். இப்போ அந்த போராட்டம் செஞ்ச செயல்பாட்டில் தலைவர்கள் இன்று என்ன சொல்றாங்க? எங்களுக்கு இந்த சுபோதனி தலைமை கொடுத்த குழு கொடுத்த அறிக்கையில கொடுத்த சம்பள அதிகரிப்பை வழங்க இயலாதான், இங்கே தற்போது இருக்கிற ஆசிரியர் சேவை வழியா இருக்கிற அது குவாலிட்டியாக. இப்ப நாங்க கேட்கிறோம் அவங்கள்ட்ட, இப்ப எங்களோட ஒன்னா போராடினவங்க இப்ப எப்படி அதை சொல்றது? மஹிந்த ஜெயசிங்க உட்பட தொழிற்சங்க தலைவர்கள் எங்களோட ஒன்னா சேர்ந்து ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடுக்காக போராடி சுபோதினி அறிக்கையை அமல்படுத்த சொன்னவங்க மறுபக்கத்துல தான் பேசுறாங்க. இது எவ்வளவு கேலியான வேலை ஒரு பக்கத்துல. அடுத்தது வந்து இப்ப எல்லோரும் சொல்றாங்க சம்பளம் அதிகரிச்சிருக்கு. 2024ஆம் ஆண்டு எல்லா அரச ஊழியர்களும் நாங்கள் ஒன்னா சேர்ந்து போராடுறது என்னது? 20,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிக்க சொல்றோம். அப்ப 20,000 ரூபாய் சம்பளத்தை அதிகரிச்சிருக்க யாருக்கும்? நாங்க இந்த போர் அதனால உங்களுக்கு ஜூலை மாசம் 8, 9 2 நாள் வேலை நிறுத்தம் நடந்தது. என்ன செஞ்சிருக்கிறாங்க? அதை பத்தி என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணுமே இல்லை. அந்த போராட்டத்துல தலைமையில இருந்தவங்க இப்ப பாராளுமன்றத்துல அமைச்சர்கள், மந்திரிமார்கள். இப்ப அதை பத்தி பேச்சமே இல்லை. அதனாலதான் நாங்க வலியுறுத்தி சொல்றோம். இங்க யாழ்ப்பாணத்துல வலியுறுத்தி யாழ்ப்பாணத்துல ஆரம்பிப்போம் எங்களோட போராட்டங்கள். நாங்க அரசுக்கு சொல்றோம், இந்த ஏமாற்று செயல்பாடுகள் நிறுத்த வேண்டும், எங்களோட சம்பள அதிகரிப்புக்கான செயல்பட வேண்டும், அடுத்த கட்ட அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு சம்பந்தமான செயல்பாடுக்கு போக வேண்டும். அதுக்காக செயல்பட நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதோடு எங்களுக்கு தெரியும் தற்போது கல்வி சம்பந்தமான நிலைப்பாடு என்னது.
இப்ப கல்வி மாற்றங்கள் அவசியம். நாங்க காண்றோம், அரணி அமரசூரி, அரணி கல்வி அமைச்சர், பிரதம அமைச்சர் யாழ்ப்பாணத்துல வந்து பல இடங்கள்ல சொன்னாங்க. சொன்ன காரணம் என்ன? கல்வி முறைமையை நாங்க மாற்றுவோம். இப்ப எக்ஸாம் சிஸ்டத்தை நாங்க மாற்றுவோம். கல்வி, தற்போதைய கல்வி மாணவர்களுக்கு சரியான முறையான கல்வி இல்லை. அடுத்து வந்து 1ஆம் ஆண்டுலேருந்து 6ஆம் ஆண்டு வரைக்கும் அடுத்த வருஷத்துல வந்து புதிய கல்வி சீர்திருத்தம் கொண்டு வருவோம் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான என்ன செயல்பாடு செஞ்சிருக்கிறாங்க? எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு செயல்பாடும் இல்லை, எல்லாம் பேச்சு மட்டும்தான். அப்படி அடுத்த வருஷத்துல கல்வி முறைமை மாற்றுறதா இருந்தா என்ன செயல்பாடு இருக்கு? ஒரு செயல்பாடும் இல்லை, பேச்சு மட்டும்தான் இருக்கு. ஆனாலும் ஒரு செயல்பாடுக்கு தயாரா இருக்கிறாங்க. என்னது? கல்வியில செலவை குறைக்கிறது. தற்போது இலங்கையில பாடசாலைகள் 10,126 இருக்கு. இந்த பாடசாலைகள்ல மாணவர் 100 பேருக்கு குறைஞ்ச பாடசாலைகள் 3000 இருக்கு. 50 பேருக்கு குறைஞ்ச மாணவர்கள் பாடசாலைகள் 1576 இருக்குது. இப்ப இவங்க ஆரம்பிச்சிருக்க செயல்பாடு என்ன? இந்த பாடசாலைகளை மூடுறதுக்கான செயல்பாடு. இப்ப இந்த பாடசாலை உங்களுக்கு தெரியும், பல இடங்கள்ல பாடசாலைகள், பாடசாலைக்கு தேவைகள் இருக்காது. இப்ப இந்த பிரச்சனை வரக்குள்ளே இதுல மூதூர் கல்வி வலயத்துல கூட சொன்னது காரணம், சின்ன சின்ன பாடசாலைகளுக்கு அந்த பிரதேசங்களுக்கு அவசியம். கல்வி சீர்திருத்தம் ஒரு பக்கத்துல இருக்குது, செய்ய போறது என்ன? பாடசாலை மூடுறதுக்காக தயார் பண்ணணும், தயாராகணும். அது நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அந்த செயல்பாடு நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். அதோட உங்களுக்கு தெரியும், இலங்கையில கல்வியில வந்து எங்களுக்கு சிலபஸ் வந்து 8 வருஷத்துக்கு ஒருக்கா மாத்தணும். இப்ப 8 வருஷத்துக்கு மாத்தக்குள்ள 2023ஆம் ஆண்டு தான் சிலபஸை மாற்ற வேண்டும். இப்ப சிலபஸ் மாறாம 2 வருஷம் கல்வி நடக்குது. 43 லட்சம் மாணவர்களுக்கு பழைய சிலபஸ் தான் 2 வருஷமா நடக்குது. இப்ப இதை மாத்தணும், இதுக்கான செயல்படணும். என்ன செயல்பட்டு இருக்காங்க? ஒண்ணும் இல்லை. வார்த்தைகள்ல மட்டும்தான் சொல்றாங்க. இப்ப இதை இப்படி கொண்டு போறது. இப்ப 6ஆம் ஆண்டு அடுத்த வருஷம் கல்வி சீர்திருத்தம் வந்தா 2033ல தான் அந்த புதிய கல்வி திட்டத்துல ஏ லெவல் எக்ஸாம். அப்போ உலகத்துல எவ்வளவு மாற்றங்கள் வரும், இது எப்படி நாங்க நம்புறது? அதனால நாங்க சொல்றோம், இது சும்மா பேச்சுக்கு மட்டுமே இல்ல, நடைமுறையில வேலை செயல்பாடு. அதனால நாங்க உறுதியாக சொல்றோம், இந்த கல்வி சம்பந்தமாக அரசு பேசுறதை நிப்பாட்டி செயல்பாடுகளுக்கு போக வேண்டும். அதுக்காக வலியுறுத்தி அழுத்தம் ஒன்று கொடுக்கிறது தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இது வந்து பொறுப்பு, இந்த பொறுப்பு இருக்குது ஆசிரியர் அதிபர்களுக்கும் பெற்றோர்களுக்கும். அது அவசியம். அதனால அந்த செயல்பாடுகளும் நாங்கள் போக வேண்டும் என்று நாங்கள் உறுதியாக சொல்றோம். எங்களுக்கு தெரியும், கடந்த நாள் கல்வி அமைச்சர் சொன்ன ஒரு காரணம் தான், ஒரு வருஷத்துக்கு 7500 பேர் ஓய்வு பெற்று போறாங்க. அப்ப அதனால வர்றது வந்து 3000 பேர் தான் டீச்சர்ஸ் வர்றாங்க, ஆசிரியர். அதுல வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வளர்ந்துக்கிட்டு போகுது. அது எங்களுக்கு சொல்லி சரி வருமா? நாங்க சொல்றதும் அதுதான். எங்களுக்கு அதுக்கு பதில், அது பதில் கொடுக்காம இருந்தா என்ன நடக்கும்? ஆசிரியர் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர் பற்றாக்குறையால் நடக்க போறது என்னது? ஒரு பக்கத்தால கஷ்ட பிரதேசங்கள்ல சேவை செய்யற ஆசிரியர்களுக்கு மாறி வரையலாம். ஏன்? பதிலீடுகள் இல்லை. எங்களுக்கு தெரியும், கடந்த நாள் கல்வி அமைச்சர் சொன்ன ஒரு காரணம் தான், ஒரு வருஷத்துக்கு 7500 பேர் ஓய்வு பெற்று போறாங்க. அப்ப அதனால வர்றது வந்து 3000 பேர் தான் டீச்சர்ஸ் வர்றாங்க, ஆசிரியர். அதுல வந்து ஆசிரியர் பற்றாக்குறை வளர்ந்துக்கிட்டு போகுது. அது எங்களுக்கு சொல்லி சரி வருமா? நாங்க சொல்றதும் அதுதான். எங்களுக்கு அதுக்கு பதில், அது பதில் கொடுக்காம இருந்தா என்ன நடக்கும்? ஆசிரியர் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் இல்லை. ஆசிரியர் பற்றாக்குறையால் நடக்க போறது என்னது? ஒரு பக்கத்தால கஷ்ட பிரதேசங்கள்ல சேவை செய்யற ஆசிரியர்களுக்கு மாறி வரையலாம். ஏன்? பதிலீடுகள் இல்லை. அடுத்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்கள் இல்லாம இருக்கும். இதனால இப்ப அரசு இந்த வருஷம் வரவு செலவு திட்டத்தை தீர்மானிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர்? 30,000 அரச ஊழியர்கள் எடுக்குது. ஆனாலும் ஆசிரியர் பற்றாக்குறை மட்டும் 30,000 இருக்கு. எடுக்க எப்படி எடுக்க போறாங்க? இதுக்கு என்ன பாதி? அதான் நாங்க சொல்றோம், நாங்க வலியுறுத்துறோம், நாங்க அரசுக்கு இந்த செயல்பாடுகளை செய்யறதுக்காக அதான் நாங்க செய்ய வேண்டும். நாங்க அரசுக்கு வந்து எங்களுக்கு வந்து 159 பேர் இருக்கிறாங்க, அதனால நாங்க தேவையான எல்லாம் செய்வோம். அப்படி செய்ய எங்களுக்கு விடையிலாது. அதனால நாங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அழுத்தத்தை கொடுக்கணும். விசேஷமாக ஆசிரியர் அதிபர்கள் நினைக்கிறது எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறது, நாங்க எங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் கற்பித்தல் செய்கிறது மட்டும்தான் எங்களோட செயல்பாடு. அப்படி இல்லை, நாங்கள் இதை கேள்வியும் கேட்கணும், அதுக்கான செயல்பட வேணும். ஆசிரியர் வகையில நாங்கள் அந்த செயல்பாடுகளுக்கு நாங்கள் முன்னுக்கு வர வேண்டும், அதுக்கான அழுத்தம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாம இது ஒன்றும் செய்ய இயலாது. அதோட எங்களுக்கு தெரியும், வடமாகாணத்துக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் ஆசிரியர் இடமாற்றம். இந்த இடமாற்றத்துக்கு ஒரு பதில் வேணும். எங்களுக்கு தெரியும், விசேஷமாக முல்லைத்தீவு, துணுக்காய், மடு, கிளிநொச்சி இப்படியான பிரதேசங்கள்ல பல ஆசிரியர்கள் முதல் நியமனங்கள் போயிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு 7 வருஷம் 8 வருஷம் பூர்த்தியாக இருக்குது, சிலவங்க 10 வருஷம், அவங்களுக்கு இடமாறி வர இல்லாம இருக்குது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? அதோட எங்களுக்கு இந்த பிரதேசங்கள்ல விஞ்ஞானம் கல்விக்கான ஆசிரியர் பற்றாக்குறை. துணுக்காய் வலயத்தை எடுத்துக்கொண்டா அதுக்கான பாடசாலைகள் கூட சரியா இல்லை. அதுக்கான செயல்பாடுகள் என்ன?
நான் அதுதான் வலியுறுத்தி சொல்றோம். யாழ்ப்பாணத்திலிருந்து மே தினத்திலிருந்து வலியுறுத்தி சொல்றோம் அரசுக்கு, இந்த ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வு அவசியம். வந்து தமிழ் நாங்கள் எங்களுக்கு தெரியும், அந்த 6ஆம் தேதி நடக்கிற தேர்தல் சம்பந்தமாக அரசு முக்கிய அவதானத்தை கொடுத்திருக்கிறது வந்து வடகிழக்கு. அப்ப அப்படி அவதானத்தை கொடுக்கிற அரசுக்கு நாங்க சொல்றோம், தமிழ் மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கும் கல்வித்துறை முகம் கொடுக்கும் பிரச்சனைக்கும் உண்மையான தீர்வுகள் அவசியம். அதுக்கான செயல்பட வேண்டும். அப்படி இல்லாம மேலோட்டமா பேசி ஒன்றும் தலைவராதுங்கிறது தான் நாங்க சொல்றோம். அதோட நாங்க எதிர்பார்க்கிறோம், விசேஷமாக எதிர்காலத்துல இதுக்காக எல்லா தரப்புகளையும் ஒன்றா சேர்த்து செயல்படுறதுக்கு எங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லை, பொதுவாக மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள், தொழிலாளர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள், கல்வித்துறையில முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நாங்க ஒன்றா இருந்து ஒன்றா போராட வேண்டும். அதுக்காக நாங்க செயல்பட வேண்டும். இதுக்கு நாங்க அரசியல் கட்சி வேணாம் நாங்க ஒன்றும் சொல்றது இல்லை. அரசியல் கட்சிக்கு அரசியல் கட்சிகள் செயல்பாடுகள் இருக்குது, அவங்க செய்யட்டும். பொதுமக்கள் என்கிற வகையில், சிவில் அமைப்புகள் என்கிற வகையில நான் எங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது இதுக்காக செயல்படுறது. அதனால நாங்க இந்த மே தினம் மாதிரி நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த நாங்க எங்களை ஒத்துமையை காட்டுறோம், ஒன்னா சேர்ந்து வலியுறுத்தி போவோம். இது இந்த 2025ஆம் ஆண்டு மே தினம் அதுக்கு ஒரு முன்னுதாரணமா நாங்க எடுப்போம். எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்போம். ஒன்னா சேர்த்து தொழிற்சங்கங்கள், சிவில் அமைப்புகள், மக்கள் அமைப்புகள் எல்லாம் ஒன்னா சேர்த்து இந்த அரசுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் வலியுறுத்தும் போராட்டத்தை ஆரம்பிக்கும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். எல்லோருக்கும் நன்றி.